நாம் நம்முடைய இந்த மண்ணை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால்
இப்போ பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி.
இப்போ இங்கே சொல்கிறோம் இல்லைங்களா, என்கவுண்டர் செய்யப்பட வேண்டிய ரவுடிகள் பார்த்தவொன்னு தூக்கி குண்டாசுல போகணும்னு சொல்றாங்க இல்லைங்களா, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் அப்படின்னா
பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார்.
போய் கோயிலில் போய் அரசு அரசு அதிகாரிகள் ஆய்வு நடத்துற பிறகு தானே எத்தனை தங்க தாம்பாளத்தை திருடி இருக்காங்க. சமீபத்தில் ஒரு கோயிலில் பார்த்தீங்களா, இந்த கோயிலுக்கு போற வெள்ளி பட்டையை திருடிட்டு போனாங்க பார்த்தீங்களா? சாமிக்கு நூறு நகை இருந்துச்சுன்னா அதுல எத்தனை கவரிங்கிறது போய் செக் பண்ணாதான் தெரியும். என்ன சொல்றாங்க அந்த அம்மா? நான் என்ன சாமியை கலங்கப்படுத்த போறேன்னு சொல்றாங்களா? இதற்கென்று இருக்கும் மேடையில் ஏறி நான் சிவனை ஓதுகிறேன், சிவப்பாடலை பாடுகிறேன், தேவாரத்தை பாடுகிறேன்னு சொல்றாங்க. எதுக்கு அத்தனை ஐயர் பசங்க போய் அந்த பொம்பளை ஏற பண்றாங்க? எச்ராஜா என்று இந்து மதம் பாதிக்கப்படுகிறது, இந்துக்களுக்கு ஆபத்து என்று சொல்பவர்கள் இந்த இந்து பெண்ணுக்கு ஏற்கப்பட்ட இழைக்கப்பட்ட அவமானத்துக்காக வெளியில வரணுமா இல்லையா? யோ என்னையா நாள் பூரா நான் மட்டும் அடிமையா உனக்கு வேலை செஞ்சிருக்கேன்னு கேட்டா, இல்லப்பா நீ போன ஜென்மத்துல தப்பு பண்ணிருக்க. சரி அதுக்கு என்ன பண்ணும்? இந்த ஜென்மத்துல ஐயருக்கு வேலை செஞ்சு நீ புண்ணியத்தை தேடிட்டா அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறப்ப? பசுவா பிறந்துருவ, நீ நல்லா இருக்கலாம். சம்பந்தப்பட்ட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம். அவனுங்கெல்லாம் உள்ள உட்கார்ந்துகிட்டு இது கோயில் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றாங்கல்ல, ஜெயிலும் உனக்கு தான் சொந்தம், போய் பத்து நாள் இருன்னு இருந்துட்டு வரட்டுன்ற. தமிழ் கடவுள் சிவனை வந்து புகழ்ந்து பாடக்கூடிய தேவார பாடலை பாடுறேன்னா சமஸ்கிருதத்தை பாட, நீ பாடக்கூடாதுன்னு இருபது வருஷமா விளையாண்டுட்டு இருக்கானுங்க அவனுங்க.
சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிராமண ஆபீசர்களுடைய ஆலோசனைகளும் உழைப்பும் அங்க இருக்கு.
யாரு தீட்சிதர்? இப்போ இங்கே இருக்கும்போது ரொம்ப தன்மையானவங்க கிடையாது. சைக்கிள் திருடிடுறான், சைக்கிள் திருடிட்டு போயிருக்காங்க. இந்த தீட்சிதர் போலீஸில் மாட்டுக்கிறான். நான் ஏற்கனவே சொன்னேன், மூர்த்தி தீட்சிதர்னு ஒருத்தனை அடிச்சே கொன்னாங்க. பத்திரிகையாளர்களை அடிப்பானுங்க, உதைப்பாங்க, கேள்வி கேட்க முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதிகளைப் போல சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கும்பல்.
டேய் வாடா பாத்துக்கலாம்னு சொல்லி அற்புதமா தலை நிமிர்ந்துருக்கோம் பிராமணா நம்ம தமிழ்நாட்டில்.
இல்ல கருவறைக்குள்ள போய் தாழ்ந்த சாதிக்காரன் உள்ள போய் சாமியை தொட்டுட்டா தீட்டுனா அதை சாமி சொல்லிட்டு நீ சொல்லாதன்ற.
வணக்கம், இது உங்கள் Marathmizhan மறவி. மீண்டும் உங்களை சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
ஊரில் ஒரு மிகப்பெரிய காடு இருந்துச்சான். அந்த காட்டில் நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்துச்சான். அந்த மிருகங்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருந்துச்சான். அந்த பழக்கம் என்னன்னா, யார் வந்தாலும் அவர்களையும் வாழ வைத்து வாழுகின்ற பழக்கம் அந்த அந்த காட்டில் இருந்த மிருகங்களுக்கு இருந்துச்சான். அப்போது வெளியிலேருந்து சில நரிகள் அந்த காட்டுக்கு வந்துச்சான். அப்படி வரும்போது இந்த நரிகள் நரிகளும் இங்கே ஒரு பக்கத்தில் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்த ம நா மிருகங்கள்லாம் அவங்கள உள்ள அனுமதிச்சாங்களாம். அப்படி கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கும்போது இந்த நரிகள் அந்த காட்டோட ஓரத்தில் இருக்கிற சில கிராமங்கள் பக்கம் போச்சாம். அங்கே சாயத் தொழிலாளர்கள் சாயம் தொழில் போடுற சாயம் போடுறதுக்காக ஒரு பெரிய தொட்டியில் ஒரு நீல நிற சாயத்தை போட்டு வச்சுருந்தாங்களாம். அப்படி போட்டு வச்சிருந்த ஒரு சாய தொட்டிக்குள்ளே ஒரு நரி தண்ணி குடிக்க போகிறேன்னு சொல்லி போயிட்டு அங்கே அந்த தொட்டிக்குள்ளார தவறி கீழே விழுந்துருச்சான். அப்படி விழும்போது அந்த நரி உடம்பு பூரா நீல நிற சாயமாக மாறி போச்சான். நீல நிறத்தில் மாறி போன அந்த நரி மீண்டும் காட்டுக்குள்ளே போச்சான். இந்த காட்டுக்குள்ளே போகும்போது மற்ற மிருகங்கள்லாம் இதனடா வித்தியாசமாக இருக்கே, நீல கலரில் இருக்கே அப்படின்னு ஆச்சரியத்துடனும் பயத்தோடவும் பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த நரி தந்திரம் பண்ண ஆரம்பிச்சான். திருட்டு நரி தந்திரம் பண்ண ஆரம்பிச்சுதான். அந்த தந்திரம் என்னன்னா, இந்த காட்டில் இருக்கிற மிருகங்க கிட்ட சில பொய்யான பொய்யான புரளிகளை கிளப்பி விட்டுச்சான். நாங்கள்லாம் மிகப்பெரிய அவா, நாங்கள்லாம் வந்து கடவுளோட நேரடி குழந்தைகள், எங்களுக்கு மட்டும்தான் மூளை கொஞ்சம் ஜாஸ்தி, நாங்கள்லாம் பெரிய உசந்த ஜாதி, நாங்கள் வந்து கடவுளுக்கு இணையானவங்க, இன் மற்றவங்க எல்லாருமே எங்களுக்கு சேவை செய்ய பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி பல புரளிகளை கிளப்பி விட்டு சில பல பல பொய்களை சொல்லி அந்த மிருகங்க அந்த காட்டில் இருந்த மிருகங்களெல்லாம் மிரட்டி இந்த நரி ஆட்சியாள ஆரம்பிச்சுதான். அது இஷ்டத்துக்கு எல்லா விதமான பஞ்சமா பாதகங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சான். அப்போது ஒரு நாள் அந்த காட்டில் மழை பெஞ்சுதான். மழை பெய்யும் பொழுது இந்த நரி வெளியே வந்துச்சான். மழையில் நரி நனைஞ்சுதான். நரியோட கலர் கரைஞ்சுதான். அன்னைக்கு மற்ற நரி மற்ற மிருகங்கள் எல்லாம் அந்த நரியை, திருட்டு நரியை ஓட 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 அடித்து விரட்டுச்சான். அதாவது ஒரு நாள் ஒரு நாள் மழை கட்டாயம் பெய்யும், நீல சாயம் வெளுக்கும், அப்போ நாங்கள் பாடுவோம் பாருங்க.
நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜா வேஷம் களைஞ்சு போச்சு டும் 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 டும். நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜா வேஷம் களைஞ்சு போச்சு டும் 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 டும், காட்டை விட்டே ஓடி போச்சு டும் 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 டும்.